பிரம்மஸ்ரீ ஹரிஹர சர்மா அவர்கள், திரு எச் ராஜா அவர்களுடைய தந்தையார் எழுதிய தமிழ் டு சான்ஸ்கிரிட் டிக்ஷனரி, இதை இந்த டிக்ஷனரி எனக்கு மிகப்பெரிய உதவி செய்தது இந்த ஏஐ பில்டு பண்றதுக்கு. இது எல்லாத்தையும் உபயோகப்படுத்தி இந்த ஏஐ வேலை பண்ணும்பொழுது இந்த ஒன்று தான் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. சான்ஸ்கிரிட் கிராமருங்கய்யா unambiguously precise for machine translation. இந்த வெர்பலி என்கோடட் அல்கோரிதம்ஸ்க்கு நம்முடைய சுலப சூத்திரங்கள் இதெல்லாம் எடுத்தோம்னா டைரக்டா it can be converted to code. அதனாலதான் ரொம்ப போல்டா சொல்றேன், இந்த ஏஐ ஏஜிஐ ஏஎஸ்ஐயோட ரெவல்யூஷனை சனாதன ஹிந்து தர்மம் மட்டும்தான் தாக்கு பிடிக்க போகுது. இந்த ஏஐ ஏஜிஐ ஏஎஸ்ஐ ரெவல்யூஷனை யூஸ் பண்ணி சனாதன இந்து தர்மத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணி உலகத்துக்கு இதை கொண்டு போய் சேர்க்கிறது நம்முடைய கடமை.